ஆமா.
நான் ஏன் மௌனித்திருந்தேன்?
காரணம்?
நான் ஏன் அமைதியாக இருந்தேன்?
சோ பேசாத.
அதை நினைவு கொண்டாயா?
ஆஹா.
ஒரு கணவன்,
ஆண்டவா, கோபம் வேண்டாம்.
ஆ.
ஒரு புருஷன் ஏன் அமைதியாக ஒரு குடும்பத்தில் இருக்கின்றான்?
ஆமா. என்னங்க?
ஏன் பதில் சொல்லாமல் இருக்கின்றான்?
இருக்கின்றான்.
என்ன காரணம் அப்படி என்று அறிந்து நடக்க வேண்டும் அல்லவா மனைவியானவள்?
ஓஹோ. புரியுதுங்க. ஆஹா.
அதை யோசிக்காமல் அறியாமல் நாம் தெய்வமாக இருக்கின்றோமே, உலகம் முழுவதும் நம்மை சக்தி சக்தி என்று வணங்குகிறார்களே, அந்த ஆணவமா, அந்த
ம். ஆ. ஓஹோ. அப்படி என்று. ம்.
இல்லை சுவாமி,
கர்வமா?
ஆஹா.
இல்லை, கோபம் வேண்டாம்.
எந்த அறிவிலே, எந்த அறிவிலே அந்த வாக்கை கொடுத்தாய்?
ஆண்டவா வேண்டாம்,
ஆ.
அந்த அரக்கர்களை கொல்ல முடியாது என்று
கோபம் வேண்டாம் சுவாமி.
ஆஹா.
எந்த அறிவிலே வாக்கை கொடுத்தாய்?
ஆமா.
நீ அறிவிருந்து கொடுத்தாயா?
ம்.
எனக்கு அறிவு இல்லை என்று நினைத்தாயா?
அதை சொல்லுங்க.
சுவாமி, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை.
ஆஹா.
ஒரு
வேண்டாம் சுவாமி.
பிரச்சனைக்கே நீ தான் காரணம்.
வீட்டிலே ஒரு கணவனுக்கு கட்டுப்பட்டவளாக இருக்க வேண்டும் மனைவியானவள்.
ஆ. மெய்தான் மெய்தான் மெய்தான்.
பிரச்சனைக்கே காரணம் நீ தான்.
ஆணவம் அகந்தை நமது திமிர், நாம் தெய்வம் என்ற ஆணவத்திலே அந்த மகரிஷிக்கு வாக்கு கொடுத்தாயே, அது பிடி பிடி சாபத்தம்.
ஆ. ஆஹா. ஆமா.
ஆண்டவா,
அடி பார்வதா, எப்பொழுது என்னை மீறி, இந்த சிவனை மீறி நீ வாக்குரைத்தாயோ,
ஆஹா. ம். ஆமா. ஆ. ஆஹா.
சுவாமி,
உனக்கு இனிமேல் இடபாகம் கிடையாது.
ஓ.
ஆண்டவா வேண்டாம், ஆண்டவா வேண்டாம்,
புறப்படுதாய். எப்படி வாக்குரைத்தாயோ அந்த நிகும்பன் சுகுமன் என்று சொல்லக்கூடிய அசுராக்களை கொள்கிறேன் என்று அந்த வாக்கை நிறைவேற்றி சுகந்தமுனிக்கு வாழ்வை கொடுத்து அதன் பிறகு இடபாகம் வா.
ஆஹா. சோ. ஆமா. கொடுத்து. ஓ.
அதுவரையில் உனக்கு இந்த இடபாகத்தில்
கிடையாது. ஆ.
ஆண்டவா வேண்டாம் சுவாமி.
முடியாது. ஓடி பார்வதா, திரும்பி பார்க்காது.
சுவாமி, சுவாமி,
நான் உனக்கு கணவன் கிடையாது.
ஆ.
இந்த இடத்திலே உனக்கு இடம் கிடையாது.
ஆண்டவா, பேர்பட்ட வார்த்தையெல்லாம் உரைக்க வேண்டாம்.
இந்த வாக்கை நிறைவேற்றி வா, அதற்கப்புறம் உனக்கு இடபாகம், நான் உனக்கு கணவன்.
பிழை பொறுக்கும் சுவாமி, கடின குற்றம் பொறுக்க வேண்டும் சுவாமி.
அதேதான் போ.
முடியாது, புறப்படு.
கிளம்பு.
முகத்திலே முழிக்காது, புறப்படு.
இடமாக சேர்க்க முடியுமா முடியாதா?
முடியாது.
ம் ம்.
திமிரா, ஆணவமா, குடும்பத்திலே தான் என்ற அகத்தியிலே குடும்பம் செய்கிறாயா?
ஆண்டவா, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை சுவாமி. வேண்டாம், அடியவளை தண்டிக்காதீர்.
எப்படி ஒரு கணவனை மீறி பேச வேண்டும் நிறுத்தாயோ, உனக்கு இங்கே இடம் கிடையாது. போ, அரக்கர்களை கொன்று வா, அதன் பிறகு உனக்கு இடபாகம்.
அப்புறமா மெய்தான்.
அதன் பிறகுதான் நான் உனக்கு கணவன்.
ஓ.
இன்னும் அனுக்கிறேன்.
ஆண்டவா,
ஓ, புறப்படு.
சத்தியமாக இடபாவம் கிடையாதா?
கிடையாது, நிச்சயமாக உனக்கு இடபாகம் இப்பொழுது கிடையாது. அரக்கர்களை கொன்று வா, அதன் பிறகு பார்க்கலாம்.
ஓ.
போ.
ஆ, பொழப்ப உண்டு உனக்கு ஒன்று.
போனா போகுது என்று பிடித்தால் இருக்க இருக்க ஆணவம் பிடித்துக் கொண்டிருக்கிறாய்.
ம்.
புறப்படு.
போமா.
என்ன
செல்கின்றேன்.
ம்.
புறப்படுடி.
கொடும் சுரத்தை
ஏன் கொடுக்கணும்?
ஏன் சூடு
கொடுங்க.
கிடையாது, படி.
தெரிஞ்சுமா என்ன பண்ண போற?
வேற.
அது.